வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ஸ் டூர் சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 4 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா எல்லா வீடியோவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் கிளாம்பாக்கத்தோட சரௌண்டிங் வியூவாக பார்க்க போகிறோம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டு என்ட்ரு ஆன உடனே அப்படியே, அதாவது எம்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் போனீங்க அப்படின்னா கிளாம்பாக்கம் மெயின் பஸ் ஸ்டாண்ட், அதாவது ஆம்னி பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸுக்கு போயிருவீங்க. என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி தான் இந்த வியூ. அதாவது அதுக்கு முன்னாடி சில ஆம்னி பேருந்துகள் இங்கே நிற்கிறதா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற சில பில்டிங்ஸ்லாம் பார்க்கலாம் உங்களால். சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. அதாவது இதுக்கு அந்த மெயினுக்கு முன்னாடி, மெயின் கேட்டுக்கு முன்னாடியேவும் பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா டஸ்ட்பின் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வெளி ஏரியாக்களில் பஸ் ஸ்டாண்ட்ஸை வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது இது பார்த்தீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதோட வென்டிலேஷனுக்காக தான் போட்டிருக்காங்க. இந்த இடங்கள்லாம் உங்களால் பார்க்கலாம். எல்லாமே காலி இடமா இருக்குது. ஆனால் ஃபெஸ்டிவல் சீசன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கூட நிறைய பஸ்ஸஸ் நிற்கும். அதை தாண்டி அதாவது உள்ளே இருக்கிற அரசு பேருந்துகளுக்கு வந்து பெட்ரோல்லாம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த இடம் இங்கே தான் இருக்குது. இந்த சவரை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வாட்டருக்கு தேவையான எல்லாமே, அதை வாட்ரு, கரண்ட்டு எல்லாத்துக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ் வியூ. அதாவது நீங்கள் சுற்றி வந்ததுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் வியூ இப்படி தான் இருக்கும். நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே செட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரிப்பேர் பண்ணுறது அதெல்லாம் இங்கே போய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா 9th floor பிளாட்ஃபார்முக்கும் 10th பிளாட்ஃபார்முக்கும் நடுவில் என்ட்ராவீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 9th platform வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸுக்காக ஒதுக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ். 10th, 11th, 12th, 14 இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பஸ்ஸுக்கு ஒதுக்கப்பட்டது. என்னோடய பஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா 10வது பிளாட்ஃபார்முக்குள்ளே போய் நின்றுச்சு. ஸோ அதனால் என்னால் 9வது பிளாட்ஃபார்ம் வியூவை தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ உங்களால் இப்போ பார்க்க முடியும் 9வது பிளாட்ஃபார்ம் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் பஸ்ஸஸ் நிறைய இருக்குது. வெளியூரில் போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க அவங்களுக்கு எந்த பஸ்ஸுக்கு போகணுமோ அந்த பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கதா உங்களால் பார்க்கவும் முடியுது. இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் அப்சர்வ் பண்ணேன். இந்த கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எங்கேயாவது வெளியிலேருந்து வந்து அங்கே இருந்த பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணும்போது எல்லோரும் வெளியில் வந்துட்டு அவங்களுடைய டஸ்ட்பினை குப்பை மாதிரியெல்லாம் தூக்கி வெளியே போடுறாங்க. தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. அங்கே வந்து ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் நிப்பாட்டுவாங்க. நீங்கள் இறங்கி போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு நீட்டாக உங்களுடைய ஊருக்கு போங்க. இந்த இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பஸ் நிற்கிது. ஏன் அப்படின்னா இது வந்து 10th platform பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய ப்ரைவேட் பஸ் வந்து அடுத்தடுத்த டைமிங்குக்காக ப்ராப்பராக நிற்கிறாங்க. உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி கீழே போகிறதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ அதனால் நான் கீழேயும் போகலை. ஏன் அப்படின்னா நான் வந்துட்டு பஸ் ஏறினதே பார்த்தீங்க அப்படின்னா தாம்பரத்தில் ஏறினேன் இந்த வீடியோ எடுக்கும் பொழுது. ஸோ அதனால் நான் அங்கேருந்து போகிறதுனால சரி அடுத்த ஸ்டாப்பில் போய் நம்ம ரெஸ்ட் ரூம் போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு கீழே இறங்கலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பஸ் வந்துட்டு இங்கே வந்து சில பேசஞ்சர்ஸை பிக்கப் பண்ணிவிட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து மதுரை போய்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் உங்களால் அந்த 10வது பிளாட்ஃபார்மை பார்க்க முடியும் இந்த இடத்துல. இப்போ 10வது பிளாட்ஃபார்மோட அந்த வியூ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். 10வது பிளாட்ஃபார்மு, அதுக்கு அடுத்து அடுத்து 11, 12, 13 அந்த பிளாட்ஃபார்மோட வியூலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பஸ் வந்துட்டு அங்கேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களால் 10வது பிளாட்ஃபார்மோட என்டையர் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பஸ் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் பஸ் ஸ்டாண்டோட அவுட்டர் வியூ தான் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. வந்து இன்சைட் வியூ வந்து இதுக்கு முன்னாடி போட்ட 4 வீடியோஸில் போய் மறக்காமல் பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே போக போகிறோம். வெளியே போகிறதுக்கே அப்படியே ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெயின் ரோடு வருதுல, இந்த மெயின் ரோட்டில் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து வெளியே போனோம் அப்படின்னா மெயின் ரோடு ரீச் ஆயிடுவோம். மெயின் ரோடு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம சவுத்துக்கு போகிற மதுரை, நாகர்கோவில் எங்கெங்கே போகணுமோ அங்கெல்லாம் போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்க்கலாம். இந்த செட்டுலாம் தெரிய ஆரம்பிச்சிச்சுல, இதுதான் வெளியே போகிற எக்ஸிட் போகிறதுக்கான இடம். உங்களால் நிறைய பஸ்ஸஸை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா வெளியே போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள். ஸ்டாப்பரில் இருக்குது. இது வந்து அடுத்தடுத்து அப்படியே வெளியே போய்கிட்டு இருக்க ஒரு வியூ தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சூப்பரான ஒரு பூங்கா வந்து இப்போ டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. I think கூடிய சீக்கிரமாக திறப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்படி திறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட வீடியோவும் ஃபியூச்சரில் நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காமல் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் ஒரே ஒன்று மட்டும்தான், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவை பார்க்கல அப்படின்னாலும் ப்ளேலிஸ்ட்டை ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.